என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நல்ல சிறப்பாக வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. லைவில் நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அதே போல் வருகின்ற ஜூலை 21 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் சாய் சத்யநாராயண பூஜை குரு பூர்ணிமாவை முன்னிட்டு மிக சிறப்பான பூஜை ஒன்று நம்ம பண்ண போகிறோம். இதில் அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வர முடியாதவர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. அவங்க பேர் எழுதி வச்சு உங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அதே போல் ஜூலை 22 திங்கட்கிழமை நம்ம பிரார்த்தனை மையத்தில் வர எல்லா குழந்தைங்களுக்காகவும் ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை, உங்கள் குழந்தைங்களுக்காகவும் ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை அன்றைக்கி நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். வர பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்க போகிறோம். நோட்டு, பேனா, பென்சில் ஏதோ ஒன்று வாங்கி அவங்களுக்கு தரப்போகிறோம். அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். வியாழக்கிழமை தொடர்ந்து, அதை தொடர்ந்து அடுத்த வாரம் வர வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயம் கட்டி 2 வருடம் முடிஞ்சு 3வது ஆண்டு துவக்க விழாவாக நாங்கள் கொண்டாட போகிறோம். அந்த பூஜையிலையும் மிக சிறப்பாக எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க சாய்ராம். கும்மிடிப்பூண்டி துவாரகமாய ஆலயத்துக்கு எப்படி வரணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் நம்ம கும்மிடிப்பூண்டிக்கு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து பூபால் நகர், கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற பூபால் நகர்னு கேட்டிங்கன்னா சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் பூபால் நகர், அங்கே வந்தீங்கன்னா நம்ம துவாரகமாய ஆலயம் இருக்கிறது. கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நிறைய பேருக்கு நான் என்ன கேட்பேன், சாய் கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லைன்னு வைங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு கரெக்டாக போகணுன்னு நேரம் இல்லை, நம்ம எப்போ கோயிலுக்கு போவோம்னா நமக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த நேரத்துக்கு போகிறது. இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை ஓடிக்கினே இருக்கும். நாம் கோயிலுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போகிறதே நம்ம விட்டுடுவோம். ஏன்னா ஒரு மாலை நேரத்தில் 6:30 மணிக்கு அங்கே ஆரத்தினா நான் அந்த ஆரத்தியில் போய் கலந்துக்க மாட்டோம். நம்ம எப்போ இஷ்டப்பட்டோ அப்போ தான் போவோம். அதுக்கு நாம் சில விளக்கங்கள் வேறு சொல்லுவோம். சாயனா நீங்கள் தானே சாயனா சொன்னீங்க, அப்பா நம்ம தான தர்மங்கள் பண்ணால் தூய எண்ணத்தோடு இருந்தால் போதும், நம்மளை கடவுளே தேடி நம்மளை வந்துடுவார். நாம் வேறு கோயிலுக்கு போனோமா, நம்ம தான் தூய எண்ணத்தோடு இருக்கிறோமே, நான் கோயிலுக்கு போனோமா, இப்படி நமக்கு நாமே ஒரு விளக்கத்தை நாமே சொல்லிப்போம். உண்மையிலேயே நாம் கோயிலுக்கு கண்டிப்பாக போக வேண்டிய சூழ்நிலை, அதுவும் சரியான நேரத்துக்கு போகணும். இஷ்டத்துக்கு நான் கோயில் பூட்டுற நேரத்துக்கு போய் உட்கார்றது, இல்லைன்னா நம்ம வீட்டில் வேலை இல்லை பொழுது போகலன்னா கோயிலுக்கு போகிறது, இப்படி தான் நாம் நிறைய பேர் பண்ணுற தப்பு. நமக்கு நேரம், அதாவது நமக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமக்கு சும்மா இருக்கும்போது கோயிலில் போய் பார்க்கறது, கடவுளை போய் பார்க்கறது. கடவுளுக்கு ஏதோ அவர் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கிற மாதிரியும் நமக்கு நிறைய வேலை இருக்கிற மாதிரியும் அப்புறமா தான் போகிறது கோயிலுக்கு. பொறுமையாக வேலையெல்லாம் முடித்து வீட்டில் பாத்திரம்லாம் துலக்கி வச்சுட்டு அப்புறம் ஓடுவோம்.
யோசனை பண்ணி பாருங்கள், அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு ஆரத்திக்கு 12 மணிக்குன்னா 12 மணிக்கு கரெக்டாக நிற்கணும். ஈவினிங் ஆரத்தி 6:30 மணிக்குன்னா 6:30 மணிக்குன்னா கரெக்டாக ஒரு ஆரத்தியில் கலந்துக்கணும். இப்படி நாம் எதையுமே பண்ணுறதில்ல. ஆனால் இறைவன்கிட்ட கேட்போம், ஐயா எனக்கு பெரிய வீடு கொடு, என் பொண்ணுக்கு பெரிய கல்யாணம் பண்ணி கொடு, என் கடன் 15 லட்சம் இருக்குது அதை அடைச்சி கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய நேரத்தெல்லாம் செலவு பண்ண மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஓய்வு கிடைக்குது பாரு, அந்த நேரத்தில் கடவுளை பார்க்க போவீங்க. ஆனால் பிரார்த்தனையை தலையில் இவ்வளோ பெரிய பிரார்த்தனையை தலையில் வச்சுன்னு ஓடுவீங்க. கேட்டால் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப தூரம் இருக்குது, எனக்கு அங்கே போகணும் இங்கே வரணும், இப்படின்னு 1000 காரணம் சொல்லுவீங்க. அதாவது டெய்லி போக சொல்ல மாட்டேன், வாரத்தில் ஒரு நாள், இல்லை 15 நாளைக்கு ஒரு நாள், இல்லை மாதத்தில் ஒரு நாள். எனக்கு அதுக்கும் நேரம் இல்லைன்னுவீங்க. அதுதான் உண்மையிலே பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது எனக்கு. 15 நாளைக்கு இல்லை, வாரத்தில் ஒரு நாள் கூட உங்களுக்கு நேரம் இல்லைன்னா நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு. ஆனால் மற்ற எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்கும். இதுவே நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இல்லை உங்கள் கணவர் வேலைக்கு போகிறாரு, உங்கள் கணவரே வேலைக்கு போகிறாருன்னு வச்சுங்க, அவர் 9 மணிக்கு வேலைக்கு போகணுன்னா நீங்கள் 8:30 மணிக்கெல்லாம் அவருக்கு சாப்பாடு கட்டி கையில் கொடுத்து அனுப்பலை, ஏன்னா லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு 8:30க்கெல்லாம் கிளப்பி அவரை வெளியே அனுப்பிச்சிடுங்க. ஐயோ 9 மணிக்கெல்லாம் நீங்கள் வேலைக்கு போகணுன்னு. ஏன் 9 மணிக்கெல்லாம் அவரை அனுப்பி விட்றீங்க வேலைக்கு? இல்லை நீங்களே வேலைக்கு போனால் கூட 9 மணிக்கு வேலைன்னா நீங்கள் 8:35 8:40க்கெல்லாம் கிளம்பி ஆஃபீஸ்க்கு ஓடுவீங்கள்ல. கரெக்டாக 9 மணிக்குள்ளே உள்ளே ஓடணுன்னு ஓடுவீங்கள்ல. ஏன் ஓடுறீங்க? ஏன்னா 9 மணிக்கு மேலே போனால் நமக்கு அங்கே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, இல்லை வெளியே நிற்க வைப்பாங்க, 4 பேருக்கு பதில் சொல்லணும். அந்த பயம். நம்ம ரெகுலராக 9 மணிக்கு மேலே போனோம்னா வேலையை விட்டு கூட தூக்கிடுவாங்க. அந்த பயத்தில் நாம் ஓடுறோம் வேலைக்கு. ஐயோ கரெக்டான டைமுக்கு வேலைக்கு போனோம், நமக்கு அப்போ தான் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நாம் ஓடி போகிறோம். உண்மையிலேயே இறைவனுக்கு இறைவன்கிட்ட அந்த பயம் இல்லை. இறைவன் எப்போ போனாலும் நம்மளை ஏற்றுப்பார். அவருக்கு தான் வேலை வெட்டி இல்லையே. நம்ம போனவொடனே ஆஹா வாவான்னு கூடுவார். அந்த எண்ணத்தில் தான் போவீங்க. என்றைக்குமே சார் இறைவனுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கிறதே இல்லை, உண்மையிலே ஒதுக்கிறது இல்லை. கோவிலுக்கு ஏன் போனோன்னா, ரொம்ப வீட்டில் கும்பிட்றது எல்லாமே ஓகே, கும்பிடுங்க நல்லது தான் ரொம்ப. ஆனால் மாதத்தில் ஒரு முறையாவது, 15 நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம கோயிலுக்கு போகணும். காரணம் என்னென்னா, நீங்கள் பசுமாடு வளர்க்குறவங்க இல்லை நாய் வாக்கிங் கூட்டின்னு போகிறவங்களாம் பார்த்துருப்பீங்க. பசுமாடு எங்கேயா ரோட்டில் கூட்டின்னு போனாங்கன்னா பசுமாடு அவங்க கிட்டத்தட்ட 10 வருஷமாக வளர்ப்பாங்க. நாயை வீட்டில் செல்லமாக தான் வளர்ப்பாங்க. வீட்டில் நாய் இருக்கும்போது கட்டி போட்டு வளர்க்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, வெளியே போகும்போது கயிறு வச்சு வாக்கிங் கூட்டின்னு போவாங்க, கையில் பிடிச்சின்னு. பசுமாட்டையும் அதே போல் தான் கையில் பிடிச்சின்னு தான் போவாங்க. ஏன் அந்த கயிறை பிடிச்சின்னு போகிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? உண்மையிலேயே அந்த பசுமாடு வீட்டில் இருந்தால் அது கட்டி போடணும்னு அவசியம் இல்லை, அது பாட்டுன்னு மேய்ஞ்சி அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும். ஆனால் வெளியே போகும்போது திடீர்னு ஏதாவது எதிர்க்க வரும், மெர்ச்சலாகி ஓடும், இல்லை அது எங்கேயாவது புள்ள பார்த்தோன்னா ஓடும், இப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். நாயும் தான், நாய் நல்லா தான் வரும். திடீர்னு எதிர்க்க ஒரு நாய் வரும், குலைக்க ஓடும். அப்போ நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த கயிறு தேவைப்படுது.
அந்த ஓடாமல் தடுக்கிறதுக்கு நாயோட அந்த கண்ட்ரோல் நம்ம கையில் இருந்தால் தான் நம்ம தைரியமாக போக முடியும். விட்டுட்டோன்னா அது யாரையா போய் கடிக்கலாம், இல்லை எங்கேயாவது திடீர்னு புதுசாக பார்த்துட்டு குலைக்கலாம், பிரச்சனைகள் உருவாகும் என்பதற்காக தான் அந்த கயிறு. இந்த கயிறு மாதிரி தான் நாம் கோயிலுக்கு போகிறது. ஏன்னா நம்மளுடைய மனசு இருக்குல்ல, அது எப்பயுமே சுத்தமாக இருக்காது, அலைப்பாயும். எதையாவது பார்த்தா அலைப்பாஞ்சிக்கினே இருக்கும். வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும், வெளியே போனோன்னா அலை பாஞ்சிக்கினே இருக்கும். இப்படி அலைப்பாய்வதை தடுப்பதற்காக தான் ஆலயத்திற்கு போக வேண்டும். பசுமாட்டுக்கு எப்படி மூக்கணாங்கயிறு, நாய்க்கு எப்படி கழுத்தில் அந்த கயிறு கட்டுறோமோ அதே போல தான் ஆலயத்துக்கு நாம் செல்லும்பொழுது நம்மளுடைய மனம் அலைப்பாயுதிலிருந்து தடுக்கப்படும். ஏன்னா இறைவனை நேராக பார்க்குறோம், ஐயோ நம்ம தப்பு பண்ணால் இறைவன் நம்மளை பார்க்குறானேன்னு சொல்லி ஒரு பயம் வரும். நம்ம தப்பு செய்கிறதுலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கின்னு வரும். அதான் வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போகிறத விட குறிப்பிட்ட நேரத்துக்கு போங்க. ஒரு ஆரத்தி நடக்கும்போது போய் பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வாரத்தில் எப்பயோ ஒரு ஆரத்தி, ஏதோ ஒரு ஆரத்தியில், காலையில் ஆரத்தியில் டைம் இருந்தால், மாலையில் ஆரத்தி இருந்தால், மதியான நேரம். ஏன்னா கோயிலுக்கு போனோமா, நம்ம எடுத்து கையெடுத்து காமி பாபா கும்பிட்டோமா, குடுகுடுன்னு ஓடியாந்தோன்னா அதுக்கு அவ்வளோ சக்தியே இல்லை. போனோமா உக்காந்தோமா, உங்களுக்கு அங்கே ஆரத்தி போடலன்னா கூட 12 மணிக்கு சில கோயிலில் பண்ணலன்னா நீங்கள் அங்கே உட்காந்து உங்கள் மனசுக்குள்ளே உட்காந்து ஒரு 108 முறை அந்த இறைவனை பார்த்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் அதை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை மனசுக்குள்ளே பாடி அவருடைய அருளை பெற்றுக்கொண்டு வாருங்கள். கோயிலுக்கு போகிறத சரியான நேரத்துக்கு போங்க. இந்த நேரத்துக்கு போனால் நமக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சு எந்த நேரத்தில் போகணுமோ அந்த நேரத்துக்கு போங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு போகிறது நம் மனதை அலைப்பாவதை கட்டுப்படுத்துவதற்காக போக வேண்டும். அதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகணும். டெய்லி போக முடியாது, யாராலையுமே டெய்லிலாம் போக முடியாது. வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக வியாழக்கிழமை நான் 6:30 மணிக்கு ஆரத்தியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்லை ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவு, நான் 6:30 மணிக்கு ஈவினிங் நடக்கிற ஆரத்தியில் போய் கலந்துக்கிறேன். ஏதாவது ஒரு ஆரத்தியில் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய மனம் இப்போ இருக்கிற மாதிரியே இருக்காது, அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். அந்த மனதை கட்டுப்படுத்துவதற்கு கண்டிப்பாக ஆலயத்திற்கு போக வேண்டும். ஆலயத்துக்கு செல்வதால் நமது உடம்பும் சரி மனமும் சரி புதுசாக பலம் பெறும். ஏன்னா ஆலயத்தில் தினமும் பூஜை பண்ணுவாங்க, தினமும் ஆரத்தி பண்ணுவாங்க, தினமும் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது எல்லாமே நடக்கும்போது அங்கே சக்தி நிறையா இருக்கும். அதோட சக்தியை நாம் கிரகிச்சிக்கின்னு வரணும். அந்த இறைவனோட சக்தியை நாம் கிரகிச்சிக்கின்னு வரணும். சூரியனிடமிருந்து ஒளி எப்படி நம்ம பெறுகிறோமோ அதே போல் இறைவனிடமிருந்து அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு வந்தால்தான் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனவே ஆலயத்துக்கு செல்லுங்கள், நேரம் தவறாமல் செல்லுங்கள். அது அப்போ தான் நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் அப்பா நிறைவேற்றி தருவார். அனைவரும் நம்மளுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ள வேண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்மளுடைய ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்.